கல்யாண நாள் பார்த்து சொல்லலாமா, கையோடு கை சேர்த்து கொள்ளலாமா, பொன்னான இடம் தேடி போகலாமா, சிந்தாமல் சிதறாமல். இன்னும் ஒரு முறை கால் விட்டு வரலாம். சுவாமியே, 3 மொழிகள் பேசுவாள் இந்த மங்கை. எத்தனை லாங்குவேஜஸ் பேசுவோமா? 3 மொழி பேசுவேன். சரிண்ணா? 3 மொழிகள் பேசுகிற உனக்கு இதுவரை திருமண காலங்களை பற்றிய சிந்தனையும் மனவேதனையும் உள்ளத்தில் இருக்கு. உண்மையா இல்லையா? முன்ஜென்ம பாவத்தின் அடிப்படையில் காலதாமதமாகிறதா, அல்லது என்னுடைய எண்ணங்கள் தான் சரியில்லாமல் செலக்ட் பண்ணுறதுல நான் உள்ளத்தை சரியில்லாமல் வச்சுக்கிட்டேனா, என்ன காரணமாக இருக்கிறதுன்னு தெரியலைங்கிற ஒரு உள்ள உபாதை உன் உள்ளத்தில் உண்டு. சரியா? அதே மாதிரி சில வேளைகளில் இரவில் துயிலுகின்ற பொழுது எழுந்தவுடன் தனக்கு உள்ளே இருந்து ஏதோ ஒரு சப்தம், தெய்வீக குரல், ஏதோ ஒரு வார்த்தை மட்டும் கேக்கு. ஆனால் அதுக்கு அடுத்து அதை பற்றி சிந்திக்க முடியலையே. உண்மையா இல்லையா? அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தேன். உன் உள்ளத்துக்குள் உன் உடலுக்குள் பராசக்தி வாலை பரமேஸ்வரியாக உனக்குள்ளே காட்சி அளித்து கொண்டு இருக்கிறாள். சங்கல்பத்தின் காரணமா அப்படின்னு கேட்டேன். இல்லை, ஜென்மபாவத்தின் அடிப்படை. இந்த நிலைகளிலிருந்து விடுதலையாகி இப்போ மனக்கோலம் பெறக்கூடிய காலத்தை நாம் எட்டிட்டோம். அதனால் இந்த ஆவணிக்குட்பட நல்வாழ்வை அமைத்து புனிதமான வாழ்க்கையை அமைச்சு தந்தால் போதுமில்ல, கால் வந்துட்டு வரலாம். ஆனால் இந்த இடம் நான் வாடகைக்கு வாங்கியிருக்கேன், ஏன் இடமும் கிடையாது. நீங்கள் இப்படி இந்த சண்டை விட்டுட்டு இருக்கிய? வேற என்னப்பா வேணும்?
எனக்கு எங்கள் ரெண்டாவது பொண்ணுக்கும் கல்யாணத்துக்கு பார்க்க அமைச்சிருக்காங்க.
ஆமாம், ஏன் அவளுக்கு பாரின் சம்பந்தமான தொடர்புகளை நம்ம உருவாக்கினால் என்ன?
அவனுக்கு எங்கே வேணாலும் தயார்.
சரிதானா? தயார் பண்ணி விட்டுருவோம். கரெக்டாக 1.5 மாதம் பொறுமையாக இருக்கணும். எல்லாம் ஜெயிச்சு தாரேன், ஆனந்தமாக இருக்கலாம். வா, கண்களை மூடி பார்க்கலாம். சுவாகா, நல்லமடை வாய்.
என் உடம்பு தான் கொஞ்சம்.
அதுக்கு காரணத்தை கண்டுபிடிச்சேன். உள்மனதுக்குள்ளே நம்ம எதையோ இழந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு சைக்காலஜியான ஒரு வேதனை உள்ளத்தில் இருக்குது. அதனுடைய அடிப்படை உள்ளே இருக்கிறதுனால ரத்தம், நாளங்கள், நரம்பியல்கள் இவைகளெல்லாம் பாதிக்கப்பட்டு உடலில் சோர்வு, உடல் உபாதை, இரவில் தூங்காத மனத்துன்பம் இவைகளெல்லாம் இருந்து உன்னை வாட்டிக்கிட்டு இருக்கு. இன்னையிலிருந்து அந்த நிலைமை இருக்காது. காப்பாற்றி தரேன், உற்சாகமாக இருக்கலாம், வெற்றி உண்டு. புண்ணியமடைவீர்கள் மக்களே, வாழ்க. அதே பம்பாய் மும்பை பையன் இருக்கானே, பையனை பற்றி கேட்க வந்திருக்கேன். காலை வந்துட்டுவேன். இந்தா குட்டை, எந்திரிச்சுக்கோ எந்திரிச்சுக்கோ, நல்லா எந்திரிச்சுக்கோ. இந்த பூவும் பொட்டுமா புன்னகையோடு வாழ்வேன், ஆனந்தமாயிரு மகளே, வாழ்க. முத பிள்ளை பொம்பளை பிள்ளை பிறக்கும், என்ன பேர் வைப்ப?
லலிதான்னு வையே, ஸ்ரீ லலிதா சொல்லு. ஸ்ரீ லலிதா. இன்னும் ரெண்டு தரம் சொல்லு.
ஸ்ரீலலிதா, ஸ்ரீலலிதா.
Very good. IAS ஆயிடுவா. ஆனந்தமா இரு. இன்னும் ஒரு முறை காலில் வந்துட்டுவாம.
சொல்லுங்கக்கா.
என்னம்மா யாரு? ஸ்ரீ லலிதா. உக்குரு. என்னம்மா பையனுக்கு
பையன் வேலைக்கு போகணும்.
காலில் வந்துட்டு வா. யாருக்கு அது? என்ன விஷயம்? உன் வீட்டில் ஒருவருக்கு ஏற்கனவே கை கால் நரம்பு சம்பந்தமான பிணியும் வலியும் இருக்கு. இருக்கா? ஆமாம். பையனுக்கு 2.25 ஆண்டுகள் சனி பகவானுடைய ஆட்சித்தன்மை நடந்து கொண்டு இருக்கிறது. அவனுடைய வேலை விஷயமாக எடுத்த முயற்சிகள் பூரா இப்போ தடைகளும் குழப்பமும் நடந்து கொண்டிருக்கும். அது விஷயமாக பணம் கொடுத்து ஏமாந்து வேதனை அடைந்து விட்டீர்கள். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவாங்க. ஃபோன் அட்டன் பண்ணக்கூடாது யாரும். என்ன வேண்டாத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க நீ? சளி உச்சரிக்குமா? செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி அன்று அவனுக்கு வேலை வாய்ப்பு வசதிகள் கிடைத்துவிடும். அதில் எந்த ஒரு குழப்பமும் மாற்றமும் ஏற்படாது. வாழ்க்கையும் அமைச்சு தரேன், வேலையும் அமைச்சு தரேன். இந்த
கல்யாணம் பண்ணி.
வார்த்தை சொன்னது புரியலையா மகளே? வாழ்க்கையும் அமைச்சு தரேன், வேலையும் அமைச்சு தரேன். இந்தா செல்வாக்கா இருப்ப, வெற்றி உண்டு. போயிட்டு வரலாம். கருப்பசாமி, பெங்களூர்.
நீங்கள் போய் உட்காருங்க மும்பை.
பெங்களூர். நான் ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவரடி, நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம், ஒருவர் மடியிலே ஒருவரணி.
என்ன வெயிட் பண்ணுங்க, என்ன
நல்லா இருக்கா? குழந்தையை பற்றி கேட்க வந்தது யாரு? நேற்றொரு தோற்றம் இன்றொரு மாற்றம், பார்த்தால் பார்வைக்கு தெரியாது.
உட்காருங்க, முன்னாடி உட்காருங்க.
அல்ல மைக் வேணுமாடா? ஏ பேரப்பிள்ள மைக் வேணுமா? வா வாடா உட்காந்துக்க. இந்த குழந்தைய சுமார் ஒரு 2 மாதங்களுக்கு முன்பு கொண்டு வந்திருந்தீங்க, சரியா? அப்பொழுது இவனுடைய மனம் ஒன் சைடு ஆஃப் மைண்ட், அவன் பிடிச்சது தான் பிடிப்பான், நம்ம சொல்கிறத கேட்க மாட்டான். ஆனால் நான் சொன்னேன், படிப்படியாக இவன் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடுவான், செம்மப்படுத்தி தருவோம். இல்லை, இப்போ 100க்கு 20% நல்லாயிட்டான். உண்மையா இல்லையா? இன்னும் 3 முறை வந்தனா என் பேரனை நல்ல பிள்ளையாக்கி உன் கையில் தந்துடுவேன். பேச வச்சுருவோம். ஏன் கவலைப்படுறேன்? கொஞ்சம் அங்கே உட்காருங்க, 2 பேர் வாங்கடா. இந்த பையனை இங்கே கொடுத்து நீ அங்கே போய் நின்று போக. ஏய் முரடங்க, 2 பேர் வாங்கடா முரடங்க. ஆ படுக்க போடுறா. பிள்ளைய தலையை அமுக்கக்கூடாது, நெஞ்சு அமுக்கக்கூடாது. நீ மட்டும் காலை பிடிச்சிக்கோ, வா, காலை பிடிச்சிக்கோ, நீ மட்டும் பிடிச்சிக்கோ. அழுத அழட்டும், நீ கவலைப்படாத. சரியா? ஆ, கொஞ்சம் கொஞ்சம் அங்கே தள்ளி. இல்லை, அவங்க அப்பா பிடிக்கணும்டா. ஆ, அவங்க அப்படி நீயும் பிடிச்சிக்கோ. கூப்பிடுங்க சாமியை.
புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, ஸ்ரீராமபுத்திர கருப்பசாமிக்கு, ராமச்சந்திர புதல்வ கருப்பசாமிக்கு, ஸ்ரீராமபுத்திர கருப்பசாமிக்கு, வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
தாத்தாட்ட வா. இல்லை, இங்க வா, இங்க வா. தாத்தாட்ட வாடா. வா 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 வா. தாத்தாட்ட வா, தாத்தாட்ட வா. உட்காந்துக்கோ, உட்காந்துக்கோ. ஆ சரி, கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துக்காங்க. இங்கனே உட்காருங்க, இங்கனே உட்காரு, இங்கனே உட்காரு. பிடிச்சிக்கோ, கவலையே படாம உட்காரு. நீ துடைக்காத, அவனா தொடச்சா தொடச்சிட்டே இருக்கட்டும், கவலைப்படாத. கொஞ்ச நேரம் அவனை சும்மா வச்சிருவோம் நம்ம. என்ன கருப்பசாமி, பெங்களூர் தொழில் சம்பந்தமாக பணங்களை போட்டு சரியான லாபம் கிடைக்கவில்லையே என்று வேதனை அடைந்தவன் யார்? நீ கால் வந்துட்டுவான். ஒரு கேள்விக்கு பதில் சொன்னா நான் 9 கேள்விக்கு நான் பதில் சொல்லுவேன். குடிப்பியா? கெட்டிக்காரன், கால் வந்துட்டுவான். ஒரே வார்த்தை கேட்க சொன்னாரு, கேட்டுட்டேன். நீ சிரிக்கா பீரடிப்பியோ? உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு, நான் ஒருத்தன். இப்போ என்னடா தொழில் வச்சிருக்கிற?
பைக் கடை வச்சிருக்கிறேன்.
இப்போதைக்கு உன்னுடைய தொழிலெல்லாம் வெளிச்சம் இல்லாமல் இருக்கு, புரியுதா? இரண்டு பேரால உன்னுடைய தொழில் பாதிக்கப்பட்டு சில லட்சங்கள் நஷ்டமாகிருக்கிற. அதனால இது சரியா ஓடுமா ஓடாதா, வேற எதுவும் ஆரம்பிக்கலாமான்னு குழப்பம். நைட்டெல்லாம் தூக்கம் வர மாட்டேக்கு, வேதனைப்பட்டு அலையுத. அடிக்கடி இந்த தொண்டையிலிருந்து நெஞ்சு வேற எரிச்சல் வந்துக்கிட்டே இருக்கு. உண்மையா இல்லையாடா?
உண்மைதான்.
கால் வந்துட்டு வாடா. அதுக்கு கூட கொஞ்சம் குடிக்கணும். என்னம்மா இல்லை தண்ணி ஊற்றி அடிக்கியா காட்டை அடிக்கிறியாடா?
தண்ணி விட்டுட்டேன்.
தண்ணி விட்டு தான் அடிக்க. கெட்டிக்கார பையடா, கெட்டிக்கார பையன். குடிக்க மாட்டோம்னு என்கிட்ட ஒரு வாக்கு கொடுத்தேன்னா உன்னை கடன் படாமல் நான் காப்பாற்றிடும் செய்வேன், உன் தொழிலையும் முன்னேற்றிடுவேன். என்ன உன் யோசனை என்ன?
குடிக்க மாட்டேன்.
குடிக்க மாட்டியா? உணர்ச்சி வசப்பட்டு உடனே சொல்லுதியடா முட்டா பேல, நீ மறந்துடுவேடா சொன்ன வாக்க. ஒரு 20 நிமிஷம் அங்கே உட்கார், அங்கே உட்கார், அடுத்து உன்னை கூப்பிட்றேன். சரி. அதே பெங்களூர் எல்லை, அதே பெங்களூர் எல்லை. அம்மாவை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? வாமா. என்னப்பா யார் அம்மாபதி? இவங்க அம்மா யாரு? அப்படியா? என்ன அவளுக்கு? கால். அன்றொரு நாள் அதே நிலவில் அவர் இருந்தார் என் அருகே. இன்னும் ஒரு முறை கால் நட்டு வாடா ஒல்லி பையா, நீ உட்கார். அவன் 4 பேர் நடக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆய ஆய் அவன் பாட்டு ஆகட்டும், கண்டுக்க கண்டுக்கிடாது. கமண்டலத்தை தண்ணி கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன்னோட தாயாருக்கு மறுவாழ்வு கிடைக்குமா அல்லது இருக்கிற வாழ்வை செம்மையாகி போகுமா அப்படிங்கிற ஒரு உள்குழப்பம் உன் மனசுக்குள்ள இருக்குது. ஆனால் இப்போ நிறைய பணங்களும் நஷ்டமாகி ஆரோக்கியங்களும் குறைந்து மிக வேதனையான ஒரு காலத்தை எட்டி கொண்டு இருக்கிறாள். அதனால் இதுக்கு ஒரு தெளிவான விடையும் வேணும், வருமானத்துக்குரிய வழியும் வேணும் என்பது உங்களுடைய கேள்வி. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வாங்க தாத்தா. குண்டு தாத்தா, குண்டு தாத்தாவா? அப்படியா கருப்பசாமி? 3 மாதம் பொறுக்கணுமா? அதுக்கு என்ன காரணம்? என் குதிரை ஒரு இடத்துக்கு போகுது. அது எங்கே? கிருஷ்ணன் கல்யாண சுரூபமாக இருக்கின்ற இடம் எங்கே இருக்கிறது? பாமா ருக்குமணியோட காட்சியளிக்கிற லீலா வினோதமாக இருக்கிற இடம் எங்கே இருக்கிறது? இஸ்கான். அங்கே போயிருக்கீங்களா நீங்கள்? ஒரு தரிசனம் அங்கே பண்ண வேண்டும். உங்கள் வீட்டு எல்லை பக்கத்தில் போனேன். நமது மாரியம்மன் ஒரு தெய்வமும் முனீஸ்வரம்ங்கிற ஒரு சாமியும் இருக்காங்களாம். ஆனால் அந்த சாமியெல்லாம் போய் பார்த்தேன். இந்த மகளை நல்லாக்கிறதுக்கு 3 மாதம் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. 3 மாத காலங்களுக்குள்ள வாழ்க்கையை முன்னேற்றி தரேன், ஆரோக்கியத்தை தாரேன், வருமானமும் தாரேன். வேற என்ன வேணும்? இந்தா என் செல்லக்குட்டி நல்லா இருவா, சந்தோஷமாரு. இந்தாடா வெற்றியாரு. இந்த கண்ணை மருத்துவத்தால் சரியாக்கணும். ஆனால் இவன் அரசாங்க வேலைக்கு போவான்.
படிப்பு ஏறலாம், படிப்பு சரியா
இருக்கிற படிப்புக்கு தகுந்தாற் போல் அரசு வேலைக்கு போயிடுவான். அட்லீஸ்ட் ஒரு P1 வேலைக்காவது போயிடுவான். சொல்லியாச்சு, விட்டுரு. அக்காளை கூட்டு வந்து சொல்லுவேன், சரியா? போயிட்டான். இதை கொஞ்சம் கீழே எடுத்து வைட்டான். ஆன்லைன் பிஸ்னஸ் பார்த்தது யார்? பெங்களூரில் ஆன்லைன் பிஸ்னஸ். என்ன பிஸ்னஸ் அது? ஆ, ஆன்லைனில் என்னம்மா பிஸ்னஸ் பார்த்த நீ?
வேலை கேட்டாங்க, பேர் கேட்கல.
என்ன வேலைன்னு கேட்கல, பேர் கேட்கல.
ஆன்லைன் பிஸ்னஸ் யாரும் பார்த்தீங்களா? சரி கருப்பசாமி. கருப்பசாமி ஆமாம். சரி, அடுத்து வக்கீல். கோர்ட்டு அப்படியா? கேட்டு பார்க்குறேன். வழக்கு யாருக்குப்பா இருக்குது? என்ன வழக்கு இருக்கு உனக்கு? காலில் ஒன்று சொல்லலாம். இல்லை உக்காளி ஏழு தாத்தா பரல ஏழு, உனக்கு என்ன வழக்கு இருக்கா? வந்தாச்சு. இன்னொரு தரம், இன்னொரு தரம், இன்னொரு தரம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சொல்கிறத மண்டையில் நல்லா ஏற்றிக்கணும். 100 தரம் கேள்வி கேட்கக்கூடாது. எந்திரிச்சு காலில் விழுந்துட்டு வா. உருண்டுக்கிட்டு விழுத ஏற்றுக்கிட முடியுமா? ஆ, நம்ம சொன்னால் எவன் கேட்கான்? என்னப்பா வரலாம். ஆ, அந்த வழக்கு இன்னும் 9 மாதத்தில் முடிஞ்சிடும். அந்த வழக்கை முடிஞ்சு உன் மாமனை நான் வந்து விடுதலை ஆக்கிடுவேன். அதே மாதிரி அவருடைய பொண்டாட்டிக்கும் அவருக்கும் கொஞ்சம் மனக்குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த குழப்பத்தில் சொத்து சம்மந்தமான பிரச்சனை வராமல் காப்பாற்றி தரேன். என்னடா? ஆனால் உங்கள் மாமன் லாட்டரி கேட்குற, நீ கேட்குற, அவன் பேரை சொல்லி நீ விளையாடலாம்னு நினைக்க. ஏற்கனவே அவன் பேரை சொல்லி ரொம்ப தப்பு பண்ணியிருக்க. கால் வந்துட்டு வா. கட்டிக்கார பேர். அதனால் அவனுக்கு வர வேண்டிய பணமும் வரும், அந்த சொத்தமும் குழப்பமெல்லாம் ஆக்கி தரேன். ஒரு வருஷம் பொறுமையாயிரு, உனக்கு நல்ல வாழ்க்கையும் பணமும் தரேன். அதுக்கு மட்டும்தான் உத்தரவு இல்லை. அடுத்து பேசுவோம். நல்லா இருக்கும். இந்தா பல லட்சம் பெறுவாய், வாழ்வ. கருப்பசாமி ஆமாம். அப்படியா? கமண்டலம் கூப்பிடு கருப்பசாமிய. கருப்பசாமியை கூப்பிடு.
புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு.
இப்போ தொடச்சி விடலாம். நீங்க தொடச்சி விட்டு போயிடக்கூடாது. தொடச்சிட்டு நில்லு, ஊதி பூசணும்.
அவளுக்கு ஹோமியோபதி மெடிசன் ஒரு வருஷமா கொடுத்துட்டு இருக்கேன். அது அவளுக்கு வேலை செய்யுதா இல்லையான்ட்டு எனக்கு தெரியல. கொடுத்துட்டு இருக்கேன். இவ்வளோ மெடிசன் இருக்கு சாமி.
சாப்பிடலாம், தப்பு இல்லை. சைடு எஃபெக்டே வராது, சரியாகவும் ஆகும். ஆ, இந்தா எல்லா நலமும் பெற்று உன் பிள்ளை ஐஸ்வர்யமாயிடுவான்.
ரொம்ப
இந்தாப்பா, நல்லா வரும். ஆ, ஓகே, வெற்றி ஆயிடுவான்.
ரொம்ப டென்ஷனா இருக்கு சாமி. நிறைய பணம் வாங்கினேன், லட்சம் வாங்கினேன்.
இந்த விபூதி வாங்கிட்டான் பாரு சுவாமியே. இந்த நல்லா ஆயிட்டான் உன் பிள்ளை, ஆனந்தமாக இருக்கு. போயிட்டாங்க.
ரொம்ப டென்ஷன்.
வீட்டில் வச்சு கும்பிடுவோம். இந்தாடா உனக்கு, டேய் இந்தாடா, இந்த அம்மாட்ட கொடுக்க பாரு, பிள்ளைய நல்லா ஆயிட்டு ஐஸ்வர்யமாயிட்டான் பார்த்துக்கா. சரி, புண்ணியம் புண்ணியம் புண்ணியம். இந்தா ஆ சரி, நல்லா இருங்க. தொழிலை பற்றி பின்னால் பேசுவோம்ப்பா. கருப்பசாமிக்கு பட்டுக்கோட்டை,
பட்டுக்கோட்டை.
பட்டுக்கோட்டை இருடா கூப்பிடுறோம், பார்த்துக்கலாம். பட்டுக்கோட்டை தொப்பியை தூரம் எடுத்துடணும். எடுத்தாச்சே.
எல்லாம் தெரியுது.
இப்போ தலையில் முடி இருந்தானே இல்லாட்டேன்னு நம்ம தலை அதுதானேங்க.
தெரியுது. நான் விடமாட்டேன், எதுவும் வரேன்க்கா.
நல்லா இருந்தா குட்டி இந்தா சந்தோஷமா ஐஸ்வர்யமா இருக்கு. அவனுடைய மனம் நம்ம பக்கம் வந்துருச்சு பார்த்தியா, சரியாக்கிறோம்.
தெரிஞ்சிருச்சு எனக்கு, 20 நாள் முன்னாடியே தெரிஞ்சிருச்சு.
சரி, ஆ
நல்லா கவனிக்கிறான் இப்ப. ஆனா இன்னும் அடுத்தவங்க கிட்ட இன்னும் ஒட்டல, என்ன கிட்ட வரான்.
அது மெல்ல மெல்ல எல்லாம் சரியாயிரும், தைரியமா இரு. ஓகே, இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வரலாம். நாரணன் விளையாட்டெல்லாம் நாரத முனிவன் கூறே. நான் உனக்காக வாதாடும் பொழுது ஒரு பிள்ளை மட்டும் உன் பக்கத்தில் அப்பா அப்படின்னு பாசத்தோட உன்கிட்ட வந்து சேரும். மனைவியோட மனம் திருந்ததுக்கு சில நாட்களாகும். அதுவரை நீ பொறுமை காத்து இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை சரியாக்கி ஜெயிச்சு தாரேன். அதே மாதிரி இந்த வாழ்க்கையை ஒருத்தன் கெடுத்து குழப்பம் பண்ணி வச்சிருக்கிறானே, அவன் தண்டனையை பெறப்போகிறான், வெளியே ஓடப்போகிறான். உனக்கு ஜெயிச்சு தந்துட்டா போதுங்களா?
சொத்து ஏமாத்திருக்கான்.
அந்த சொத்தை நான் வாங்கி தரேன். ஒரு பகுதி தான் கிடைக்கும், இன்னொரு பகுதி அடுத்தவங்ககிட்ட போயிடுது.
ஆ
புரியுதா? அதை மாற்ற முடியாது.
ஆ.
வாங்க வாங்க. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு கிருஷ்ணகிரி. யாருப்பா கிருஷ்ணகிரி? இல்லை, கிருஷ்ணகிரி கிழிஞ்சது. கிருஷ்ணகிரி அப்படி சொல்லக்கூடாதுல்ல. கிருஷ்ணகிரியாடா? 1 2 3 4 5 6 7 8 9ஆம் இடத்தில் தெய்வம். உங்கள் ஊருக்கு போகிற பஸ்ஸில் போவையிலேயே ஒரு அம்மன் கோயில் வடக்க பார்க்க இருக்கா? இருக்கா? அது வந்து பழைய காலத்தில் கட்டினதா இப்போ உள்ளதா? ஆ ஓகே, கால் வந்துட்டு வரலாம். என்னப்பா வேணும்? கால் வந்துட்டு வரலாம்.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அடுத்தவங்க தேவையில்லாமல் பேசக்கூடிய வார்த்தையெல்லாம் மண்டையில் ஏற்றி வச்சுக்கிட்டு குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத குழப்பமும் மன அமைதி குறைவும் நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா? இதற்கிடையில் உழைத்த முதலெல்லாம் எப்படி போச்சுன்னு வீட்டில் கணக்கு கேட்டால் வருதுடா வேண்டாம் சண்டையாக வருது. இதுக்கு இடையில அது மனநிலைகள் சரியில்லையா, அப்படி இல்லை புரிஞ்சுக்கிடாம பேசுதா, இது என்ன கோளாறுன்னு தெரியலையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் உன் உள்ளத்தில். சரணாடா, கால் விட்டு வா. அப்படியா? முன்னோர்களில் ஒரு பாட்டியுடைய ஆத்மா உங்கள் குடும்பத்துக்கு வருது. அது உனக்கே தெரியாது, ஆனால் எனக்கு தெரியுது. கண்ணை முடிக்கா, யாரோ அங்கேருந்து வராங்க, கேட்டு பார்ப்போம். ஆ சரி, ஓகே. இப்போ உனக்கு சனி பகவானுடைய கிரகம் 3 ஆண்டு காலங்களாக வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்கு. அதில் உள்ள பிரச்சனையில் நிறைய பண இழப்பு, வருமானம் இல்லாத துன்பம், வீட்டுக்குள்ள பிரச்சனைகள் இதான் நடந்துக்கிட்டு இருக்கு. புரியுதா? சில பேர்களால் வார்த்தைகள் மன உருட்டல்னால உனக்கு பய உணர்வே தோன்றிடுது. உண்மையா இல்லையாடா? அதில் எந்த ஆபத்தும் இல்லாமல் காப்பாற்றி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவான். என்ன மான ஊற்றி கேட்க கேட்டு விடுவேன். வேற என்னப்பா வேணும்? ஆய் முனீஸ்வரா இல்லைங்க. ம் இருந்து பார்த்துட்டு வா, ஒரு ரகசியம் இருக்கு சொல்லுவேன்.